tubetamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு யுத்த நிறுத்தம் ஒன்றை சர்வதேச சமுதாயம் ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தாவிட்டாலும் கூட ரெபா நகரத்தின் மீதான தாக்குதல் என்பதை தாம் நிறுத்தப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய குடும்பங்களிடையே பேசிய அவர், தம்முடைய ஒரே நோக்கம் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு பழிக்கு பழி விழிக்கு விழி என்பது போல பேசிய அவர், இறுதி இலக்கை நூற்றுக்கு நூறு வீதம் தமது படைகள் அடைய வேண்டும் என்றும், அடைந்த பின்னர் எப்பொழுது யுத்த நிறுத்தம் என்று தாங்கள் பேசுவோம் என்று தெரிவித்திருக்கின்றார். நேற்று முன்தினம் அவர் எகிப்து நாட்டிற்கு கடைசி எச்சரிக்கையை வழங்கியிருந்தார். யுத்த நிறுத்தம் பற்றி பேசுவதையும் ஹமாஸினுடைய தீர்வு திட்டங்களையும் விரைவாக தாருங்கள் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எகிப்திய அதிபர் அப்துல் பட் அல் ஜசியுடன் தொலைபேசி வழியாக பேசி உடனடியாக இந்த விவகாரத்தை கையில் எடுங்கள் என்று கூறியிருக்கின்றார். யுத்த நிறுத்தம் ஒன்று வர தவறுமாக இருந்தால் பேரழிவு வரும். அந்த பேரழிவு காசாவிற்கு மட்டும் அல்ல, மத்திய கிழக்கு முழுவதையுமே பேரழிவிற்குள் தள்ளக்கூடிய பெரும் அபாயமாக இருக்கின்றது. காசாவில் சரிகின்ற கடுதாசி கூட்டத்தினுடைய ஒரு கடுதாசி மட்டை படபடவென சகல இடங்களிலும் சரிந்து சென்றுவிடும். ஆகவே இதில் நீங்கள் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அவர் கூறிய அதே வேளை, வழமையாக பெருந்தாக்குதல் நடைபெறப் போகின்றது என்றால் இஸ்ரேலிய விமானங்கள் துண்டு பிரசுரங்களை வீசி மக்களை இந்த இடத்திலிருந்து வெளியேறி விடுங்கள் என்று கூறுவது வழமை. இந்த இடத்தில் ரெபா நகரத்தின் மீதான தாக்குதலை நடத்துகின்ற பொழுது மக்களை வெளியேறும்படியான எந்த துண்டு பிரசுரங்களையும் இஸ்ரேல் இதுவரை போடவில்லை. ஆனால் நாற்பதாயிரம் கூடாரங்களை எடுத்து வந்து ரெபா நகரத்திற்கு வெளியே வைத்திருக்கின்றது, இவர்கள் வந்தால் தங்க விடுவதற்காக. இப்படியான ஒரு நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாலஸ்தீன பிரிவு அதிகாரியாகிய பிலிப் லெசாரினி கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலினுடைய படை நடவடிக்கைகளுக்கு முன்னதாக நடைபெறுகின்ற அதிரடி சம்பவங்கள் எதுவும் இதுவரை நடைபெறவில்லை. அதேவேளை இப்போது இருக்கின்ற யுத்த நிறுத்தத்தை விரைவாக கொண்டு வர தவறுவார்களாக இருந்தால் எங்கோ ஒரு இடத்தில் நடைபெறுகின்ற தவறு ரபா நகரத்திற்குள் வெடித்துவிடும். அது வெடிக்குமாக இருந்தால் அதற்கு பின்னர் தடுக்க முடியாத அளவிற்கு இரத்த காடாக எல்லாமே போய் இரத்த குளத்தில் குளிக்க வேண்டி வரும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு நாற்பது தினங்கள் யுத்த நிறுத்தம் கேட்டிருக்கின்றது. நேற்று சவுதி அரேபியாவில் நடைபெற்ற எக்கனாமிக் போரமில் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரான் இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்றும் ஹமாஸ் அமைப்பு நேர்மையாக நடக்க வேண்டும் என்றும் கேட்டிருந்தார். அவருடைய கருத்துக்கு பதிலடியாக இஸ்ரேலிய பிரதமருடைய கருத்து இருப்பதை ட்ரைடர் செய்தி ஸ்தாபனம் வெளியிட்டிருக்கின்றது. கென்யா நாட்டில் தொடர்ந்து பெய்கின்ற மழை காரணமாக இதுவரை நூறு பேருக்கு மேல் மரணமடைந்து விட்டார்கள். நேற்று கென்யா நகர் நைரோபியில் இருந்து மாய் மக்யூ என்கின்ற நகரம் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. அங்கிருக்கின்ற பாரிய அணைக்கட்டு உடைந்து நாற்பத்தி இரண்டு பேரை வெள்ளம் அள்ளி சென்று விட்டது. மழை வெள்ளம் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. நாடே இப்பொழுது வெள்ளக்காடாக கிடக்கின்றது. எழுபத்தி ஆறு பேரை காணவில்லை என்று கூறப்படுகின்றது.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் வீடுகளை விட்டு தலை தெறிக்க ஓடி இருக்கின்றார்கள். வீடுகளும் வீதிகளும் இருந்த இடம் தெரியாமல் தரைமட்டமாக்கி கொண்டிருக்கின்றது வெள்ளம். உலக பருவநிலை மாநாட்டில் உலக சமுதாயம் கவனம் எடுக்காத காரணத்தினால் உலக நாடுகள் விலை கட்ட வேண்டி இருக்கின்றது. சாதாரண ஆப்பிரிக்க நாடுகள் கைத்தொழில் நாடுகள் இழைக்கின்ற தவறுக்கான தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன. வரும் சில தினங்களில் சீனா தன்னுடைய சாங் இ ஆறு என்கின்ற ராக்கெட்டை சந்திர மண்டலத்தினுடைய பின்பகுதியில் இறக்குவதற்காக அனுப்ப இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னரும் சந்திரனுடைய பிற்பகுதியில் இருக்கும் நீர் குறித்த ஆய்வுக்காக சீனாவினுடைய விண்கலம் சென்றது தெரிந்ததே. சாங் இ ஆறு ஐம்பத்தி மூன்று தினங்களில் சந்திரனுடைய சுற்றுப்பாதைக்கு வரும் என்றும், சந்திரனுடைய பிற்பகுதிக்கு செல்லுகின்ற பொழுது சட்டலைட்டுகளுடனான தொடர்பு இல்லாத காரணத்தினால் சந்திரனுடைய பிற்பகுதியில் நிற்கும் ராக்கெட்டுகள் பக்கவாட்டில் தொடர்பு கொள்வதற்கு ஏற்ற புதிய சட்டலைட்டை அனுப்பியதன் பின்னதாக இந்த பயணம் ஆரம்பிக்க இருப்பதாக சீனா கூறுகின்றது. இதை தொடர்ந்து சாங் இ ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சாங் இ எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பறக்க இருக்கின்றன. இரண்டாயிரத்தி முப்பதிற்கு உள்ளாக சீனாவிலிருந்து மனிதன் சந்திர மண்டலத்தில் இறங்க வேண்டும் என்பது சீன அதிபரனுடைய முடிவாகும். பின்லாந்து நாட்டினுடைய பின் ஏர் விமானம் பின்லாந்தினுடைய தலைநகர் ஹெல்சிங்கியில் இருந்து எஸ்லாண்டிற்கு சென்ற வழியில் ஏ ஒய் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து என்கின்ற இந்த விமானம் வெள்ளிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு இனம் புரியாத லேசர் தாக்குதல் போன்ற ஒலி அலைவரிசையினுடைய தாக்குதலை சந்தித்து விமானத்தினுடைய ஜிபிஎஸ் செயற்பட முடியாமல் விமானத்தை இறக்க முடியாத நிலையில் விமானி விமானத்தை இரண்டு தடவை சுற்றி மறுபடியும் பின்லாந்திற்கு கொண்டு சென்று இறக்கியிருக்கின்றார். இந்த சிக்னல் ஆனது ரஷ்யாவினுடைய இரண்டாவது தலைநகர் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருந்து வந்ததாக கூறப்படுகின்றது. இதன் மூலமாக ஜிபிஎஸ் செயற்பாட்டை அளித்து விமான விபத்திற்கு தூண்டுகின்றார்கள் என்று எஸ்லாந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இதை சகிக்க முடியாது என்று கண்டித்திருக்கின்றார். வரும் மே மாதம் முழுவதும் எஸ்லாண்டிற்கான பறப்புகள் நிறுத்தப்படுவதாக பின்ஏர் அறிவித்திருக்கின்றது. இன்னொரு விமானமும் இதே பிரச்சனையை இதே வழியில் சந்தித்திருக்கின்றது. உக்ரைன் போர் ஆரம்பித்ததன் பின்னதாக இத்தகைய தாக்குதல்களினால் விமான பயணங்கள் சீரழிவதும் விமான பயணிகளுக்கு உயிராபத்து ஏற்படுவதும் சர்வசாதாரணமாக இருக்கின்றது. இது நொய்ஸ் டிரான்ஸ்மீட்டர் என்று சொல்லப்படுகின்றது. இத்தகைய அலைவரிசை வருகின்ற பொழுது சட்டலைட்டிலிருந்து வருகின்ற மொழி மூலமான தகவலும் இரவு நேரம் விமானத்தை இறக்க வேண்டுமாக இருந்தால் சரியான இடத்தை காண்பிக்க வேண்டும், கூற வேண்டும். அது இல்லாமல் இறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த சிக்கல் வந்திருக்கின்றது. டிராடர் இருந்தால் இதை தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் பல சிறிய விமான நிலையங்களில் டிராடர் இல்லாத காரணத்தினால் ஜிபிஎஸ் மூலமே இறக்க வேண்டி இருக்கின்றது. ஜிபிஎஸ் ஐ குழப்பினால் இறக்க முடியாத சூழ்நிலை வரும். பதவி விலகுவதாக அறிவித்த ஸ்பானிய நாட்டினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் பதவி விலகவில்லை என்று அறிவித்திருக்கின்றார். அவருடைய மனைவி பிகோனா கோம்ஸ் ஊழலில் ஈடுபட்டார் என்று அவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்த காரணத்தினால் தான் பதவி விலக இருப்பதாக மன்னர் பிலிப்பிற்கு அறிவித்திருந்தார். இப்பொழுது மன்னர் கூறியிருக்கின்றார் அவரை பதவியில் தொடரும்படி. காரணம், அவருடைய மனைவி மீது தொடரப்பட்ட வழக்கிற்கு ஆதாரங்கள் போதியதாக இல்லாத காரணத்தினால் வலுவான ஒரு வழக்கில்லை என்று வழக்கை நிறுத்தி இருக்கின்றது நீதிமன்றம். இதைத் தொடர்ந்து அவர் பதவியில் தொடரலாம் என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் தன்னுடைய மனைவி செய்தாலும் ஊழல் ஊழல் தான் என்று இவர் பதவி விலக முன்வந்தார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய மனைவி ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்றது, அவர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்றது. ஆனால் அவர் பாராளுமன்றத்தினுடைய அதிகாரத்தை அதிகரித்து நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தி ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து தப்பி பிழைக்க முயற்சி எடுக்கின்றார். இந்த சட்டம் பிழையானது என்று இஸ்ரேலில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. எனவே அரசியல் தலைவர்கள் பதவியில் இருப்பதும் விலகுவதும் அவர்களுடைய அரசியல் நாகரிகம் சார்ந்ததாக இருக்கின்றது. ஊழல் என்பது அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்ற நிலையில் இருக்கின்ற ஆசிய நாட்டினுடைய தலைவர்கள் சிந்திக்க வேண்டிய செய்தி இதுவாகும். பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ் புற்றுநோய் என்று அறிவிக்கப்பட்டு கடந்த மாசியிலிருந்து பொதுப்பணிகளில் இருந்து விலகி இருந்தவர் நேற்று செவ்வாய்க்கிழமை அவர் மறுபடியும் பணிக்கு வந்திருக்கின்றார். இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றி தினமாகிய எண்பதாவது வருட டி டேயில் கலந்து கொள்வார் என்றும் நான்கு பெரு நிகழ்வுகளில் அவர் பங்கேற்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னர் சார்ல்ஸினுடைய புற்றுநோய் வந்த பொழுது அவருக்கு எதிராக பல வதந்திகள் பரப்பப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.